ஆரம்பிக்கலாமா? என்னது அப்படியா? ஓ ஐயோ, இனிமேல் அப்படின்னு நம்ம ராஜ் கமல் ப்ரொடக்ஷனில் ஒரு ப்ரோமோ வீடியோ வந்துச்சு. பாவீங்களா, நம்ம லோக்கியாது, நம்ம லோகேஷ் கனகராஜ் அப்படி பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி உள்ளவெல்லாம் வெட்டு குத்து ஹீரோனி தலையை எல்லாமே போட்டு போட்டு தள்ளிட்டாரேப்பா. ஒன்று நம்ம விக்ரம் படத்தில் ஹீரோனி தலை போச்சு, அதில் மாஸ்டர் படத்தில் அந்த ஹீரோனி தலையும் போயிடுச்சு, கைதி படத்துலேயும் ஏதாச்சும் ஒரு கொலை நடந்துடுது. அந்த அளவுக்கு நடந்த தலைவனாக இப்படி ரொமான்டிக்கில் பின்னுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே இது நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது, ஏன்னா நம்ம லோக்கி கண்ணிங்கிறது ஏற்கனவே தெரியும், நம்ம ஏற்கனவே லோக்கியை பற்றி நிறைய விஷயம் பேசியிருக்கோம். அதனால தான் எதுவோ இந்த எந்த ப்ரிப்ரேஷனும் கிடையாது. நம்ம சயின்ஸ் விஷன் பார்த்துக்கிட்டு இருந்தோம், இந்த வேர்ல்டு ஃபஸ்ட்டு சயின்ஸ் மூவி அப்படின்னு பேசலான்ட்டு இருந்தோம். டைம் கொஞ்சம் டிலே ஆனிச்சு. ஓகே, ஏன்னா இது ட்ரெண்டிங்லேயும் போயிட்டுருக்கு. ஏன்னா இது என்னென்னு சொல்கிறது, அது டக்குன்னு யாருனாலும் நம்ப முடியல. நான் வந்து இது இன்சிடென்ட்ஸை நான் சொல்கிறேன். இல்லை, இந்த அர்த்தம் நான் இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் பிஜிஎம் போட்டுட்டு ஸ்ருதிஹாசனோட ஒரு ரொமான்டிக் சீனு ஒன்று கட்டுருச்சு. என்னடா இது, இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு பார்த்தா நம்ம லோக்கியே தான். லோக்கி கடை இது ஏதோ சிஜியாக இருக்குல்ல, நம்ம ஏஏஆ இருக்கும் அப்படின்னு நினச்சா அஃபிஷியல் யூடியூப்லேயே ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அந்த ப்ரோமோலாம் போய் பார்த்தோன்னே ஓகே, இது ஒரு நடந்த விஷயம் ஒன்று. அடுத்து இதில் நம்ம ரெண்டு விஷயம் பேச போகிறோம். இந்த ப்ரோமோ எப்படி இருக்குது, அடுத்து நம்ம ஆண்டவர் பண்ண சம்பவமும் இதில் ஒன்று இருக்குது. அடுத்து நம்ம லோக்கி ஒரு ஆக்டராக வந்தால் எப்படி இருக்கும். ஏன்னா சில டேரக்டர் ஒரு ஒரு டேரக்டர், ஏன்னா நம்ம ஒரு ஃப்யூச்சர் டேரக்டர், அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். நம்ம ஒரு ஃப்யூச்சர் டேரக்டர், ஒரு ஒரு டேரக்டருக்குள்ளேயும் ஒரு ஆர்ட் இருக்குது. அந்த ஆர்ட்டுக்குள்ளே ஆக்டர் எல்லாமே இருக்குது. ஒரு டேரக்டருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். அதனால் இப்போ பிரதீப் ரங்கநாதன் ஃபஸ்ட் டேரக்ஷனாக வந்துட்டு இப்போ ஒரு ஆக்டராக இருக்கார். நம்ம செல்வராகவன் ஒரு டேரக்டர், சில பெரிய ஆக்டர் ரோலும் பண்ணுறாங்க. பெரிய பெரிய டேரக்டர் நம்ம மிஸ்கின் எடுத்துக்கலாம், பக்கவான வில்லன் ரோலு, கெஸ்ட் ரோல் எல்லாமே பண்ணுறாங்க. அது மாதிரி ஆனால் நம்ம லோக்கி இது வேறு லெவலாக இருந்துச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த ப்ரோமோ எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இது அஃபிஷியலாக நானாக சொல்கிறது இல்லை, அவங்களா சொன்னது. லோக்கியை ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. வந்தோடனே கூப்பிட்டோன்னே நம்ம ஸ்ருதிஹாசன் ஒன்று பண்ணுறாங்க. அது அவங்களோட மைண்ட் செட்டில் அவங்களோட ஒரு ஐடியாவில் ஒரு விஷயம் பண்ணுறாங்க.
ஓகே சார், ஓகே, அதுக்கு வந்து டைரக்ஷன் பண்ணணுமா அப்படிங்க. டைரக்ஷன் பண்ணணும் ஒன்றும் இல்லை கைஸ், இது ரொம்ப எக்ஸைட்டிவாக இருந்தாலும் கொஞ்சம் சிரிப்பு தான் லைட்டாக வருது, கொஞ்சம் இதில் புன்னகை முகமாக இருப்பேன், கண்டுக்காதீங்க. லோக்கி கேட்டார், டைரக்ஷன் எதுவும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் இல்லை, 2-3 சீன்ஸ் இருக்குது, அது மட்டும் வந்து வந்து நடிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது லோக்கி எதுவும் தெரில. ஸ்ருதிஹாசனே வந்து கேட்டிருக்காங்க, லோக்கி நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்கன்னு. ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு தலைமை என்னமால ஆக்டிங் பண்ணி வச்சுருக்காரு. அதில் அஃபிஷியல் சாங்கும் விட்டாங்க. அதுக்கப்புறம் இது எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத ஒரு இன்டர்வியூஸ்லாம் நிறைய கேட்டேன். இது ஸ்ருதிஹாசன் அவங்களோட மைண்ட் செட்டில் வந்தது. இந்த சாங்கோட ரிலீக்ஸ் வந்து இந்த சாங்கோட ரிலிக்ஸ் வந்து நம்ம ஆண்டவர் கையால் எழுதப்பட்டது. ஸ்ருதிஹாசனை அவங்க இங்கிலீஷில் அந்த இதை ஃபஸ்ட்டு எழுதுனாங்கன்னா இங்கிலீஷில் கொஞ்சம் கனெக்ட் ஆகாது அப்படின்னு ஆண்டவர் உட்காந்து இதை ரீரைட்டிங் பண்ணி இதை லோக்கியை கன்வின்ஸ் பண்ணி திருப்பி இதில் ஒரு 30 நிமிஷம் இல்லை 15 நிமிஷமாக இதுக்குள்ளே தான் இருக்கும், கரெக்டாக தெரில, ஒரு நார்மலான இது இதாக இருக்கும், ஒரு சும்மா ஒரு வீடியோ சாங் மாதிரி. அந்த சாங்குக்குள்ளே ஒரு லவ், அந்த லவ்வோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது, அந்த மாடர்ன் லவ் எப்படி இருக்குது, அதோட ஒரு ரிலேஷன் எப்படி பில்டப் ஆகுது அப்படிங்கிறது சாங்கில் வந்திருக்கும். இது டாப் 1 ஃபஸ்ட்டு டாப் 1 அண்ட் டாப் 7ல் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் இது வந்து உண்மையில நல்லாவே இருந்துச்சு. ஆனால் என்ன மீம்ஸில் ட்ரோல்ஸில் வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கானுங்க. ஒருத்தவங்க எவ்வளவு குரூஷியலாக முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னையை பொறுத்தவரையில் நான் லோக்கிக்கு நீங்கள் தான் நமக்கே திடீர்னு ஹார்ட்டு அடித்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னப்பா நீங்களா அது யார் சாமி அது நீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எங்களால் நம்ப முடியல. ஆனால் அதான் நம்பாட்டினாலும் அதான் நெசம். அது மாதிரி அது பண்ணியிருக்காரு. ஆனால் நல்லாவே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் நம்ம ஆண்டவர் செய்த செய்கை என்னென்னா, அவர் தான் ரீரைட் பண்ணார், அவர் தான் இதை புஷ் பண்ணிட்டு இருக்காரு, அவரோட மேனேஜிங்லாம் இது நடந்திருக்கு. ஓகே, இதுக்கு வேறு மாதிரி ஒன்று சொன்னானுங்க, அது என்ன இந்த இடத்துல மென்ஷன் பண்ண விரும்பல, கொஞ்சம் இன்ரெலவெண்ட்டாக தான், நீங்கள் என்னென்னு அதிலே போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போது லோக்கி ஆக்டராக வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கண்ணோட்டம். இப்போது ஒரு ஒரு டேரக்டருக்குள்ளேயும் ஒரு ஒரு ஆக்டர் இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். லோக்கி வந்தால் கண்டிப்பாக லோக்கிக்கான ஒரு ஃபேன் பேஸ் கண்டிப்பாக உண்டாகும். பெரிய ரேஞ்சு இல்லாட்டினாலும் அவருக்கான ஃபேன் பாய்ஸும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்டத்தில் வெறும் ஆக்டர்ஸ்க்காக படம் பார்க்க போன கேஸை தவிர்த்து டேரக்டருக்காகவே படம் பார்க்குற கேஸு நம்மள மட்டும்தான். நல்லா பாருங்கள், டேரக்டருக்கே ஃபேன் பாய் மூமெண்ட்ஸாக இருக்கிறது தான் லோக்கி.
அட்லி, அது மாதிரி நிறைய பேருக்கு fan boy movement, fan boy டேரக்டர்ஸாக இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம லோக்கி மட்டும் வந்தாங்கன்னா ஒரு தரமான வில்லனா, தரமான ஒரு ஹீரோவா, தரமான ஒரு ஆக்டிங் ரோலை வந்தால் பக்கா மாசாக இருக்கும். ஆனால் அவரோட சைலண்ட் கேரக்டர்ஸுக்கு அவரோட எக்ஸ்போஷர் நல்லா இருந்துச்சு, அந்த ட்ரெய்லர் தெரிஞ்சிச்சு. அதான் அடுத்து ரோலெக்ஸோட அண்ணன் டீலெக்ஸாக நம்ம லோக்கி வந்தால் நல்லாயிருக்கும் அவரோட ஹேர் ஸ்டைலுக்கும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தானுங்க. அது மாதிரி அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது அவரோடது தான். ஏன்னா அவர் ஒரு கடைசியாக ஒரு 10 படம் தான் பண்ணுவேன். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அவரோட கடைசி படம் எப்படி. இப்போ நம்ம ரஜினியுடைய 171வது படத்தை நம்ம தலைவரோட படத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. எப்படியும் இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் மாதத்தில் அதோட ட்ரெய்லர் கண்டிப்பாக வந்துடும். அந்த ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் தலைவரோட ஹுக்கும் டைகக்கா ஹுக்கும் மாதிரி நம்ம நெல்சன் பண்ணதோட எவ்வளோ பெரிய தரமான செய்கையாக இருக்கும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எனக்கு தோணுது என்ன, இவர் ஒரு 10 படம் அப்படி பண்ணுறேன்னுங்கிறாரு. ஆனால் இவருக்கான மார்க்கெட்டு குறையவே இல்லை. இவருக்கான மார்க்கெட் இந்த வாண்டட் டேரக்டர் இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப வாண்டடான டேரக்டர்னால் லோகேஷ் கனகராஜ் மட்டும்தான். அது நம்ம ஃபேவரட்டும். நம்ம சேனலை பொறுத்தவரை நம்ம கொஞ்சம் லோக்கி கண்ணிங்க தான், அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் இவர் ஒரு ஆக்டிங் சைடு வந்தால் கண்டிப்பாக இவருக்கான மார்க்கெட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போது பிரதீப் ரங்கநாதன் அவர் ஒரு நாம மூவி பண்ணி ஃபீல் குட் மூவிஸ்லாம் பண்ணி அவர் ஒரு அவருக்கான ஃபேன் பேஸை பிடிச்சி வச்சுருக்காரு. ஆனால் இவர் வெட்டுவன் அந்த கமர்ஷியல் ரேஞ்சில் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சுருக்காரு. உண்மையிலே கண்டிப்பாக இருக்குது. இவர் வந்தால் இவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறது என்னோடது. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிறது அவங்களோட கம்ஃபர்டபுளை பொறுத்து. நம்ம ஆசைப்படலாம். ஆனால் எனக்கே இந்த ஃபஸ்ட்டு அந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஹார்ட்டு கொஞ்சம் விழுந்துருச்சு. ஓகே, வேறு எந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க? லோக்கி ஒரு நல்ல ஒரு சினிமா டேரக்டராக, ஒரு ரைட்டராக, ஒரு நல்ல ஃபிலிம் மேக்கிங் பர்சனாக தெரியும். ஒரு நடிப்பின் புகழை வளர்றேன். அடுத்து நடிக்க வந்தால் எப்படி இருக்கும், நடிப்பு இல்லாமல் அடுத்து சாங் லிரிக்ஸ் எல்லாம் எழுதுனா எப்படி இருக்கும், அடுத்தடுத்த ஸ்டேஜ் போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் போடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு என்ன மாதிரி விஷயம் பேசலாம், எதை பற்றி பேசலாம்? காய்ஸ், இன்னொரு விஷயம் என்னென்னா அது அவங்களோட ஜஸ்ட்டு, ஏன்னா நான் ஸ்ருதிஹாசன் லோக்கியை பற்றி ஒரு இஷ்யூ மாதிரிலாம் அது வாய் இருக்குன்னு பேசுகிறவங்க பேசுவாங்க. ஜஸ்ட் அந்த ஆக்டு அவருக்கு பர்சனல் லைஃப், லோக்கிக்கு பர்சனல் லைஃப் இருக்குது, இருக்கா இல்லையாங்கிறது தெரில. ஆனால் இருக்குது கண்டிப்பாக ஒரு ஏஜுக்கும் அதெல்லாம் இருக்குது. ஸ்ருதிஹாசன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆக்டர். அவங்கள அந்த இதை யூஸ் பண்ணால் this art of art. அவங்க ரிலேஷன் மாதிரி இருக்காங்க அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு கனெக்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த காசை பேசுவாங்களே கிசு கிசு மாதிரி, அதை சொல்ல ட்விட்டர் எதை பார்த்தாலும் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. என்னையை பொறுத்தவரை த ஆர்ட் அவ்வளோதான். அந்த ஆர்ட்டில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது தலையிட யாருக்குமே உரிமை இல்லை, நம்மளுக்கும் கிடையாது, வேறு யாருக்குமே கிடையாது. அதை பொறுத்தவரை ஆர்ட்டை ஆர்ட்டாக பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட் வாட்டி பார்க்கும்போது ஹார்ட்டு கொஞ்சம் நமக்கே டக்குன்னு நொறுங்கின மாதிரி யார் சாமின்னு தான் இருந்துச்சு. யார் யாருக்கு பார்த்தோன்னே அதை திடீர்னு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. யாருப்பா நீ, யார் யார் இது ஏஐன்னு நினச்சிங்க, இது என்ன ஃபேக்காக இருக்குன்னு நினச்சிங்க, யாருப்பா இது அப்படின்னு நினச்சவங்க யார் யாருன்னு மறக்காமல் இந்த பிரேக்கிங் ஹார்ட்டுங்கிறத, அந்த ஹார்ட்டை, அந்த பிரேக்கான ஹார்ட்டை அப்படியே கமெண்டில் போடுங்க. லோக்கி ஃபயர்னு வச்சு போடுங்க, இல்லை லோக்கி அப்படின்னு கமெண்டில் போடுங்க. எத்தனை பேர் என்னை மாதிரியே திடீர்னு ஆச்சரியப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டவங்க எத்தனை பேர் நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் போடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் தட்டி விடுங்கப்பா.